விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா, நீங்கள் இந்த கிடேரி எது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்கண்ணா?
அண்ணா நாற்பத்தி ஏழாயிரம் சொன்னாங்க, நாற்பத்தி ரெண்டாயிரத்து வாங்கிக்கிறோம்.
நாற்பத்தி ஏழாயிரம் சொன்னாங்க, நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
கிடேரி வந்து பல் போட்டுச்சாங்கண்ணா?
ஆ ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல்லுங்களா?
ரெண்டு பல்லுங்க.
சென ஊசி ஏதாவது போட்டிருக்காங்களாண்ணா?
இன்னும் இல்லை தெரியலைங்கண்ணா, நான் வாங்கி போய் தான் போகிறோன்னு குழாய் அடிச்சிருக்கு.
ஆ, ஓ, குழாய் அடிச்சிருக்கு.
ம் போடலையாட்டாக்குங்க.
இன்னும் சென ஊசிலாம் போடலையாட்டுக்கு. ஆ, நல்ல தரத்தில் இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது.
சரிங்கண்ணா.
சுழிலாம் சுத்தமாக இருக்குது என்னங்கண்ணா?
ஆ சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குங்க.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நீங்கள் இங்கே லோக்கல் தானுங்களா?
ஆமாங்கண்ணா, கோபிச்செட்டிப்பாளையம் தாலுக்கா.
எத்தனை மணிக்குண்ணா சந்தைக்கு வந்தீங்க?
சந்தைக்கு ஏழு மணிக்கு வந்துட்டோங்கண்ணா.
ஏழு மணிக்கு வந்துட்டீங்க.
ஆ ஒன்று தான் வாங்கிக்கிறேங்கண்ணா.
ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா? சரிங்கண்ணா. கே ஓ அப்படியா, சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஒன்று வாங்குற அளவுக்கு தான் காசு இருக்குங்க. ஆமாங்கண்ணா.
கிடேரி நல்ல முகலட்சணத்தில் தெளிவாக இருக்குது. ஆ நண்பர்களே, இந்த வாரம் பாருங்கள், கிடாரி வந்து பயங்கரமாக குமிஞ்சு கிடக்குங்க இன்னைக்கு.
சரிங்கண்ணா.
இங்கே பாருங்கள், லைனாக நிற்கிது, ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ கிடாரிகள் இருக்குது பாருங்கள். இன்னைக்கு வந்து கூட்டமும் இப்பயே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்காங்க. நிறைய கிடாரிகள் இன்னைக்கு வந்திருக்கு, நிறைய வியாபாரிகள் வந்திருக்காங்க. அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா, இன்னைக்கு எத்தனை கிடாரி கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா ஒரு முப்பத்தி மூணு வந்துருக்குதுண்ணா.
முப்பத்தி மூணு கிடாரி கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாங்க.
இது ஃபுல்லாக உங்களுக்கு தானா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
நீங்கள் எங்கேருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் புளியம்பட்டிங்க.
புளியம்பட்டியா?
ஆமாங்க
சரி, இப்போ நீங்கள் கிடேரியெல்லாம் வாங்குறீங்க, கண்ணுக்குட்டியெல்லாம் வாங்குறீங்க, எந்தெந்த சந்தையில் வாங்குறீங்க?
ஆமாங்க. ஆனால் நம்மளது நாலஞ்சு சந்தையிலேருந்து வருதுங்கண்ணா.
சரிங்கண்ணா, எந்தெந்த சந்தை?
காரிமங்கலம், முத்தநாயக்கம்பட்டி, அப்புறம் நரசிபுரம், தாளவாடி.
ஆ ஆ நரசிபுரங்கண்ணா எங்கே இருக்குது?
நரசிபுரம் மைசூர் போகிற வழியிலுங்க.
ஓ, அங்கே இருக்குது.
ஆமாங்க.
தாளவாடி எங்கே?
தாளவாடி அது கீழே தாங்க.
அதை கீழே தான்.
ஆமாம்,
சரி, இதெல்லாமே அங்கேருந்து வருது.
அங்கேருந்து வரதாங்க.
இப்போ இதெல்லாம் வந்துட்டு பல்லு போட்டிருக்கா, பல்லு போடலைங்களாண்ணா?
பல்லு போட்டதும் இருக்குதுங்க, பல்லு போடாததும் இருக்குதுங்க.
ஆ, இதெல்லாம் என்னென்ன விலையில இருக்குது?
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குதுங்கண்ணா. பத்து ரூபாயிலேருந்து பாஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குதுங்க.
பதினஞ்சு ரூபாயில இருந்து இருக்குது. ஓ சரி சரி. இன்றைக்கி சந்தை எப்படி ஆரம்பிக்குது?
முப்பது. ஆனால் சந்தை போகிற அளவு சுமாராக தான் போயிட்டு இருக்குதுங்கண்ணா.
சுமாராக தான் போயிட்டுருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ சரி சரிங்கண்ணா.
நண்பர்களே, போன வாரம் பார்த்தீங்கன்னா பெரும் பெருங்கிடாரிகள் அதிகமாக வந்துருந்துச்சு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சிறு கன்றுக்குட்டிகள் தான் அதிக அளவில் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், நீங்கள் பாருங்கள், நிறையவே வந்திருக்கு இந்த வாரம். அதான் மக்கள் வந்து அப்படியே கூட்டமாக வந்துட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் சிறு சிறு கன்றுக்குட்டிகள் நிறைய வந்திருக்கு. இங்கே பாருங்கள். ஐயா, இந்த மூணு கன்றுக்குட்டி என்னென்ன விலைக்கு வாங்குனீங்க?
ஓ ஒன்று பதினஞ்சு, ரெண்டு இருபத்தி நாலு.
எது பதினஞ்சு, எது எழு இருபத்தி நாலு?
இது பதினஞ்சு நடுவால இருக்கிறது.
பெருசாக இருக்கிறது பதினஞ்சா?
ஆமாம், அது அது பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலாயிரம்.
ஆஹா, அது பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலாயிரம்.
ஆமாம்.
எல்லாம் மூணு ஒரே இடத்துட்டு வாங்குனீங்களா தனித்தனியாக வாங்குனீங்க?
இல்லை, ரெண்டு ஒரு பக்கம் ஒன்று தனியாக.
சரி சரி சரி.
இவ்வளோ முப்பத்தி நாலு பைத்து போடு
நண்பர்களே, இங்கே பாருங்கள், ஒன்று வந்து ப பத் பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. மீதி ரெண்டும் இருபத்தி நாலாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது கிடாரிகள், கன்றுக்குட்டிகள்.
தம்பியா, வா பிடிச்சிட்டு போ.
நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா ஏழரையாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க இந்த ஹெச்எஃப். அந்த பிளாக் வந்துட்டு பதிமூன்றாயிரம் வாங்கியிருக்காங்க. பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. இது வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. கன்றுக்குட்டி நல்லா ஜோராக இருக்குங்க. நல்லா பெருங்கூட்டு கன்றுக்குட்டி. அதே ப ஆமாங்க, அங்கே ரெண்டு இருக்குது பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பெருசு வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. இது வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. வாங்கியிருக்கவங்க பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க. அந்த பிரதர் வந்து திருச்சியிலேருந்து வராரு. இந்த கன்றுக்குட்டி வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. நண்பர்களே, இந்த ஹெச்எஃப் கன்றுக்குட்டி வந்து வாங்கியிருக்காங்க அண்ணன். இங்கே பாருங்கள், நல்ல தெ தெளிவான பிரீடாக தான் இருக்குது. அண்ணா, இந்த கன்றுக்குட்டி என்ன விலைக்கு வாங்குனீங்கண்ணா?
முப்பதாயிரங்க.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
திங்களூர்லேருந்து.
திங்களூர்லேருந்து வரீங்களா? சரிங்கண்ணா. இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படிங்கண்ணா இருக்குது உங்களுக்கு?
ஆ ஓரளவுக்கு விற்கிதுங்க.
ஓரளவுக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஆ சரிங்கண்ணா சரிங்க. என்ன விலை சொன்னாங்கண்ணா?
அண்ணா முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஆ முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
சரி, ஓகேங்க.
பிரதர், இன்னைக்கு எத்தனை கிடாரி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு கொண்டு வந்து ஒரு ப- இருபத்தி ஒரு ரூபாய் இருந்தாங்க.
இருபத்தோரு கிடாரி வந்து கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்,
எத்தனை கிடாரி விற்பனை ஆயிருக்கு?
ஒரு எட்டு கொடுத்துருக்கு.
எட்டு கொடுத்துருக்கா?
ஆமாம்,
இன்னைக்கு எல்லாமே ஹெச்எஃப் தானா இல்லை ஜெர்சி இருக்கா?
எல்லாமே ஹெச்எப் தாங்க. ஒரே ஒரு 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 இது இருக்குதுங்க, ஜெர்சி இருக்கு.
அது என்ன விலை?
அது இருபத்தொரு ரூபா வருங்க.
எவ்வளோ?
இருபத்தி ஒரு ரூபா வருங்க அந்த கன்று.
இருபத்தி ஓராயிரமா? சின்னதாக இருக்குது.
ஆ, இது நாற்பத்தி ரெண்டு ரூபா வரும்.
இதெல்லாம் இப்போ என்னென்ன விலையில இருக்குது? ஆ, நாற்பது ரூபாயா?
இது நாற்பத்தஞ்சு ரூபா வரும்.
இதெல்லாம் பல்லு போட்டிருக்கா?
ரபண்டு பல்லு.
ரெவண்டு பல்லு. ஆ, அடுத்து
ஆமாம், இது முப்பத்தெட்டு ரூபாய்க்கு கேட்டுக்கிறாங்க.
முப்பத்தெட்டு ரூபாய் கேட்குறாங்களா? ஆ சரி.
ஆமாம், நான் நாற்பது ரூபா முடிச்சு சொல்லிக்கிறேன். இது நாற்பது ரூபா சொல்லுது, முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ, இதெல்லாம் பல்லு போட்டிருக்கா?
அது எல்லாம் பாடுறேன். மூணு மூணு பல்லு போடல.
மூணு பல்லு போடலை.
ம், அது நான் நாலு பல்லு.
அந்த லாஸ்ட்டு நிற்கிறது அது என்ன விலைங்க?
அது ஐம்பது ரூபா சொல்லுது, நாற்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
நாற்பது ரூபாய் கேட்குறாங்க.
ஆமாம்,
இன்னைக்கு எத்தனை கிடாரி விற்பனை ஆயிருக்கு?
இப்போ எட்டு கொடுத்துருக்குது.
சரி சரி சரிங்க பிரதர்.
ஆ சரி,
இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
கொஞ்சம் டல்லாக தான் இருக்குங்க.
டல்லாக தான் இருக்குது.
ஆமாம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு எத்தனை கன்றுக்குட்டி கொண்டாந்தீங்க?
ஒன்பது கன்று கொண்டு வந்தேன்.
ஒம்பது கொண்டாந்தீங்களா?
ஆமாம், ரெண்டு ரெண்டு தான் கொடுத்துருக்குறேன்.
எத்தனை விற்பனை ஆயிருக்கு? ரெண்டு தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
ஓ, இப்போ தானே சந்தை ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் அது விற்பனை ஆயிரும்.
ஆ, இனி விற்பனை ஆயிருக்கு.
ஆ, இப்போ இந்த ஃபஸ்ட்டு கன்று என்ன விலை சொல்கிறீங்க?
இது இருபத்தஞ்சி ரூபா சொன்னேன்.
இருபத்தஞ்சு ரூபா.
ஆமாம், இருபது ரூபாய்க்கு கேட்குறேன்.
என்ன விலை கேட்குறாங்க? இருபது ரூபா கேட்குறாங்க. மீதியெல்லாம் என்னென்ன விலையில இருக்குது?
ஆனால் மீதி பதினேழு, பதினெட்டு, பத்தொம்பது.
பதினேழு பதினெட்டா? இந்த லாஸ்ட் இருக்கிற இது என்ன விலை?
இது பதினெட்டு சொன்னேன்.
பதினஞ்சு ரூபாயா?
ப ஆமாம், ஆ பத்தொம்பது ரூபா கொடு.
ஐயா, இது இந்த கன்று
அது முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
பல்லு போட்டுருச்சா?
பல்லு போடல.
அதுக்கு அடுத்து உங்களுக்கு தானா?
அது முப்பத்தஞ்சு தான்.
அதுவும் முப்பத்தஞ்சு தான்.
ஆ கேளு, செலவு தாட்டு கொடு. இருபத்தஞ்சு ரூபா கொடு. போ, தப்பல் இல்லை போ. கேளு கேளு.
இந்த கன்றுக்குட்டி என்ன விலைன்னா கொடுக்கலாம்? கிடேரி
அது முப்பத்தி ரெண்டாயிரம் கொடுக்கலாம்.
முப்பத்தி ரெண்டுனா கொடுக்கலாம். அது பின்னாடி நிற்கிறது அதான் அதே விலை தான்.
ஆமாம், அது அதே விலை தான். ரெண்டும் ஒரே விலை.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
பெருந்துறை.
பெருந்துறைங்களா? இன்னைக்கு எத்தனை கன்று வாங்கியிருக்கீங்க?
அஞ்சு ஆறு.
ஆறு கன்று வாங்கியிருக்கீங்க. ஓ, இது எல்லாமே நம்மளுது தானா?
ஆமாம்,
எல்லாமே ஜெர்சியில் வாங்கியிருக்கீங்க.
ஜெர்சி.
என்னென்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு ரெண்டு ஐம்பத்தையாயிரம்.
ஆனால் இந்த ஃபஸ்ட்டு கன்று என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது பதிமூணாயிரம்.
பதிமூணாயிரம். ரெண்டாவது கன்று
ரெண்டாவது வந்து இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு. அந்த மூணாவது அது சின்னது பதினஞ்சு.
அது பதினஞ்சு.
இந்த கருப்பு
கருப்பு பத்தொன்பது.
அதுக்கு அடுத்து சின்னது,
அது பண்ண ப பதினோராயிரம்.
அதுக்கு அடுத்து ரெண்டு ஹெச்எஃப் ஒன்று இருக்குது, ஜெர்சி ஒன்று இருக்குது.
இது ஹெச்எப் எங்களுதுல அது ஜெர்சிக்கு வந்து பத அது எங்களுது இல்லை. அதுக்கு அடுத்து அந்த கன்று இருபத்தி ஏழு.
அது பெருசு.
ஆமாம், செவலை.
ஓ, மொத்தம் எத்தனை? ஆறு கன்று.
ஆறு கன்று.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. நீங்கள் வந்து பெருந்துறை தானுங்களா? இப்போ விலையெல்லாம் பரவாயில்ல உங்களுக்கு.
ஆ, இன்னைக்கு சந்தை நிலவரம் கம்மி.
இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு நிலவரம்?
போன வாரத்துக்கு இந்த ரெண்டு மூணு வாரத்துக்கு இந்த வாரம் கம்மியாக இருக்கு.
கம்மியாக இருக்குது, கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல, ஓகேண்ணா, நன்றிங்கண்ணா. இந்த கன்று என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க?
அண்ணா பதினெட்டு ரூபாய்ங்கண்ணா.
பதினெட்டு ரூபாய்க்கு வாங்குனீங்களா?
ஆமாங்க.
பல்லு எதுவும் போடல?
பல்லு போடல.
பல்லு போடல. பரவாயில்ல, விலை பரவாயில்லைங்க.
பரவாயில்லைங்களா?
அதாவது இந்த வா போன வாரத்தை விட இந்த வாரம் விலை கம்மியாக தான் இருக்குங்க.
அப்படிங்களா?
பார்க்கறதுக்கே தெரியுது. நீங்கள் எந்த ஊருங்க?
நான் நம்பியூருங்க.
நம்பியூர்.
ஆமாங்க.
கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான், கிராஸ் பிரீடு தான் இருந்தாலும் விலை பரவாயில்லைங்க.
என்னங்க? சரிங்க. பரவாயில்லைங்க. சரிண்ணா, ரொம்ப நன்றிங்க. நீங்கள் தான் வாங்கினதே முதல்ல விலை கேட்டீங்க.
இன்னொரு தடவை சொல்லுங்க. ஆனா இது வந்து பல்லு எத்தனைங்கண்ணா?
ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல்லு, நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்.
நாற்பத்தி ஏழுங்க.
குவாலிட்டியா இருக்கு.
காண்டி சொல்லி போகிறது இப்போ ஏழு ரூபா தான் வச்சு அது ஏன்னா எனக்கு பிடிக்கல.
ரைட்டோ ரைட் அப்படின்னு.
நண்பர்களே, காரியமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கிடாரிகளும் பார்த்தீங்கன்னா கொம்பு இல்லாமல் தான் வரும். கண்ணுக்குட்டிகள் முத கொண்டு கொம்பு இல்லாமல் தான் வரும். சீனாபுரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கிடாரிகளும் பார்த்தீங்கன்னா கொம்போடு தான் வரும். எதனால் இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அதாவது திருவண்ணாமலை, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் அந்த மாதிரி மாவட்டங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா கொம்போடு தான் கேட்குறாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன் மக்களுக்கு. இது வந்துட்டு நிறைய பேர் என்னங்கிறாங்க, கொம்பு இல்லாமல் எனக்கு வேண்டாம் பிரதர், கொம்போடு தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்காக தான் நான் இதை சொல்கிறேன், முக்கியமாக இதை மென்ஷன் பண்ணுறேங்க. இங்கே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே கொம்போடு தாங்க வரும். நீங்கள் கொம்போடு வேணுங்கிறவங்க தாராளமாக இந்த சந்தையில் வந்து எடுக்கலாம். நிறைய கிடாரிகள் இருக்குது, கன்றுக்குட்டிகள் இருக்குது, தாராளமாக வந்து எடுக்கலாங்க. வாங்க. அண்ணா, இந்த ரெண்டு கிடாரி என்ன விலைன்னு சொல்றீங்க?
அறுபத்தஞ்சு ரூபா சொல்லுதப்பா.
பல்லு போட்டுருச்சுங்களா?
ரெண்டு பல்லு போடல.
ரெண்டு பல்லு போடல. என்ன விலை கேட்குறாங்கண்ணா?
ஐம்பது ஐம்பத்தஞ்சு கேட்குறாங்க.
ரெண்டு கிராஸ் பிரீடுங்களா?
ஆ, ஒன்று ஜெர்சி, ஒன்று செம்பூர்.
என்ன விலைன்னா கொடுப்பீங்கண்ணா?
அது கேட்டால் ஒட்டி நின்று கேட்டால் கொடுக்கறதா.
அண்ணா, இந்த க கிடேரி என்ன விலைக்கு வாங்குனீங்கண்ணா?
அறுபதாயிரத்துக்குங்க.
அறுபதாயிரமா?
ஆ, ஜோடி அறுபதாயிரம்.
ஜோடி அறுபதாயிரம். பல்லு போட்டிருக்குங்களா?
பல்லு இல்லைங்க.
பல்லு இன்னும் போடலை.
ம்.
சரி பாருங்க, ஜோடி அறுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இந்த வாரம் பொறுத்தளவு கிடாரிகள் வந்து கொஞ்சம் விலை பரவாயில்லைங்க. விலை வந்து அனுசரித்து தான் இருக்கு இந்த வாரம். போன வாரத்துக்கு இந்த வாரம் எவ்வளவோ பரவாயில்ல. இந்த கண்ணுக்குட்டிலாம் நல்லா இருக்கு, தெளிவாக இருக்கு பாருங்க. முப்பத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் முப்பது முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குங்க. நண்பர்களே, இந்த அக்கா வாங்கியிருக்காங்க. அக்கா, இந்த ரெண்டு கண்ணுக்குட்டி என்னென்ன விலைக்கு வாங்குனீங்க?
பதினொன்று பதினொன்றைங்க.
அக்கா மைக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க.
பதினொன்று பதினொன்றரை.
பதினொன்று பதினொன்றையா? அண்ணா இந்த பக்கம் ஓட்டுங்க அப்படியே. கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா டாப்பாக இருக்குது. அதாவது கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான், ஆனால் விலை பரவாயில்லைங்க, நல்ல விலைக்கு வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி கண்ணுக்குட்டிகள்லாம் வேணும்னா நீங்கள் இங்கே சீனாபுரம் மாட்டு சந்தைக்கு வரலாங்க. நண்பர்களே, இந்த சீனாபுரம் மாட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய்க்கு கண்ணுக்குட்டி, எழுபதாயிரம் ரூபாய்க்கு கெடேரி அப்படின்னு நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு கண்ணுக்குட்டிகளாக இருக்கட்டும் கெடேரிகளாக இருக்கட்டும் குறைந்த விலையிலையும் வருது, அதிக விலையிலையும் வருது. அதனால் நீங்கள் வெளி மாவட்டங்கள்லேருந்து வரீங்கன்னா இந்த சந்தைக்கு நீங்கள் தாராளமாக வரலாம். நீங்கள் ஏமாந்து போகிற அளவுக்கு இருக்காது. அந்தளவுக்கு நிறைய கிடாரிகளும் வருது, கண்ணுக்குட்டிகளும் வருது. உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வருது. இங்கே பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பொடி கண்ணுக்குட்டிகளாக இருக்குது. அதே மாதிரி பெரிய கண்ணுக்குட்டி கெடேரிகளும் இருக்குது. தாராளமாக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலாங்க. வெளி மாவட்டத்திலேருந்து கேட்குற நண்பர்களாக அதாங்க கேட்குறாங்க. அதாவது நண்பா இங்கே வந்தால் நல்ல கண்ணுக்குட்டிகளாக கிடைக்குமா, ஹெச்எஃப்ல கிடைக்குமா, ஜெர்சியில் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் தாராளமாக வாங்க, கிடைக்கும். இங்கே பாருங்கள், ஹெச்எஃப்பும் இருக்குது, ஜெர்சி இருக்குது, எல்லாமே கலந்தும் இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிட்டு போகலாம். அதே மாதிரி நல்ல நல்ல கிடாரிகள் இருக்குங்க. குறைஞ்ச விலையிலே இருக்குது. குறைஞ்ச விலையிலேருந்து அதிக விலை வரைக்குமே இருக்குது. உங்களுக்கு தேவையான ரகத்தில் எடுக்கலாங்க. நண்பர்களே, இந்த கிடேரி வந்து முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. பல்லு வந்து ரெண்டு பல்லுங்க. நல்ல பெருங்கூட்டு கிடாரியாக இருக்குது. நல்ல கொம்பு லட்சணம் தெளிவாக இருக்குது. கொஞ்சம் விரிஞ்ச கொம்பு தான் இருந்தாலும் க கிடேரி நல்லா இருக்குங்க. ரெண்டு பல்லுக்கு. இந்த கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கிடேரி கிடேரி நல்லா தெளிவாக இருக்குது. பிஸ்கட் கலரில் நல்ல கொம்பு லட்சணத்தில் தெளிவாக இருக்குங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
பாருங்க, இது கிடேரி வந்து சிந்தாமணி பிரீடு தான். விலை பார்த்துட்டு இருக்காங்க. டாப் குவாலிட்டியில் இருக்கு. நான் கொம்பு இல்லாமல் தான் இருக்கு. ஏங்கன்னா என்ன விலை சொல்கிறாங்க?
எழுபது ரூபா சொல்கிறேன்.
எழுபது ரூபா சொல்கிறாங்களா? பல்லுங்க?
பல் நாலு பல்லுங்க.
நாலு பல்லுல இருக்கா? பாருங்க, நாலு பல்லுல இருக்கு. எழுபதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்களாம்மா. ஆனால் குவாலிட்டி நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்கு. நண்பர்களே, இந்த கிடேரி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு விலை முடிஞ்சிருச்சுங்க. வாங்கி கட்டிட்டாங்க. நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்குது. ஹெச்எஃப் தான், மொட்டையில் இருக்குது. இந்த மாதிரி கிடேரிலாம் ஏதோ ஒன்று ரெண்டு தான் வரும். அதுவும் டக்குன்னு விற்பனை ஆயிருங்க. நண்பர்களே, நான் வந்து சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் கிடாரி வாங்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் இருக்காமல் கண்ணுக்குட்டிகளுக்கு வந்து போனோன்னே குடல் புழு நீக்கம் பண்ணுங்கள். கண்ணுக்குட்டிக்காக இருக்கட்டும் கிடாரிகளுக்காக இருக்கட்டும் குடல் புழு நீக்கம் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியங்க. குடல் புழு நீக்கம் பண்ணுறது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, கண்ணுக்குட்டிகளோட வ வயிற்றில் பார்த்திங்கன்னா பூச்சி இருக்கும், புழு இருக்கும். அந்த புழுகளை வந்து நீக்கிறது தான் குடல் புழு நீக்கம் பண்ணுறதுங்க. குடல் புழு நீக்கம் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா கண்ணுக்குட்டிகளுக்கு வந்து முறையாக வந்து அதாவது லிவர் டானிக்னு இருக்குங்க. அந்த லிவர் டானிக் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, கண்ணுக்குட்டிகள் வந்து தண்ணி குடிக்காமல் இருக்கும், தீவனம் சாப்பிடாமல் இருக்கும். அதுக்கு வந்து அந்த லிவர் டானிக் கொடுத்தீங்கன்னா நல்லபடியாக வந்து தண்ணி குடிச்சுக்கும், தீவனம் சாப்பிட்டுக்குங்க. பசியை தூண்டுறதுக்காக தான் அந்த லிவர் டானிக் கொடுக்கறது. நண்பர்களே, இங்கே பாருங்கள், மணி வந்து பதினோரு மணி ஆயிடுச்சு. முக்கால்வாசி கண்ணுக்குட்டிகள் வந்து அப்படி அப்படியே நிற்குது. இந்த வாரம் வந்து கண்ணுக்குட்டிகள், சின்ன கண்ணுக்குட்டிகள் அதிகமாக வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், அதிக அளவில் விற்பனைக்கு வந்துருச்சு. இந்த வாரம் அவ்வளோக்கும் கூட்டம் கொஞ்சம் பரபரப்பாக தான் இருந்துச்சு. அப்புறம் அப்படி அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து இந்த வாரம் கண்ணுக்குட்டிகள் விட்டுட்டு கைக்கறவையில் வந்து ஃபுல் இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டாங்க. அங்கே பாருங்கள், கைக்கறவையில் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள். நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.